அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதற்கொண்டு இங்கு குழுமி இருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் அவனுடைய மேலான கருணையும் இம்மையிலும் மறுமையிலும் நமது கபரிலும் நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த எல்லா விதமான நற்காரியங்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. குறிப்பாக இந்த 10 நாட்களில் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவருடைய அவருடைய குடும்பத்தாருடைய எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகளை அல்லாஹ் பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று 16வது ஜுசு ஓதி முடிக்கப்பட்டு 26வது ஜுசு ஓதி முடிக்கப்பட்டு 27வது ஜுசுவில் அரை ஜுசு ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் முக்கால் ஜுசு 15 பக்கங்கள். சூராவினுடைய அடிப்படையில் ஹுஜராத் என்ற அத்தியாயம், காஃப் என்ற அத்தியாயம், ஜாரியாத் என்ற அத்தியாயம், தூர் என்ற அத்தியாயம், நஜ்மு என்ற அத்தியாயம், கமர் என்ற அத்தியாயம், கடைசி ரக்காயத்தில் அர் ரஹ்மான் சூராவினுடைய அரை பக்கம் ஓதப்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஓதிய அனைத்து வசனமுடைய நன்மையை ஓதிய செவிமடுத்து கேட்ட நம் அனைவருக்கும் அல்லாஹ் நிரப்பமான நற்கூலியை தந்தருள்வானாக. அன்பானவர்களே, ஓதப்பட்ட இவ்வளவு சூறாக்களில் நாம் பார்க்க இருக்கிற அந்த வசனம், அந்த செய்தி 26வது ஜுசுவில் தாரியாத் என்ற அத்தியாயத்தில் கடைசி பக்கத்தில் இடம்பெறுகிற அந்த வசனம். இது குறித்த செய்தியை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இன்னமும் ஆழமான சில செய்திகள் இருப்பதால் அது உங்களுக்கு நினைவுபடுத்தப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஹல் அதாக ஹதீசு லைஃபு இப்ராஹிம் அல் முக்ரமீன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், நபியே, இப்ராஹிம் நபியிடம் கண்ணியமான விருந்தாளிகள் வந்தார்கள், அந்த செய்தி உம்மிடத்தில் இருக்கிறதா, அந்த செய்தி உம்மிடத்தில் வந்ததா என்று அல்லாஹ் கேட்கிறான். இப்ராஹிம் நபிட்ட விருந்தாளிகளில் கண்ணியமான விருந்தாளிகள், சாதாரண ஆள் கிடையாது. அல்லாஹ் சொல்லுகிறான், கண்ணியமான விருந்தாளிகள் யார் அவங்க? 12 பேர்.
12 பேரும் மனிதர்கள் அல்ல, மலக்குமார்கள். மலக்குமாருடைய தலைவர் ஜிப்ரீல், மீகாயில், இவர்களெல்லாம் பெரிய பெரிய மலக்குகள். இந்த 12 பேர் இப்ராஹிம் நபிகிட்ட வந்தாங்க. இப்ராஹிம் நபி தன்னுடைய மூத்த மனைவி சாராவோடு வீட்டில் இருந்தாங்க. ரெண்டாவது மனைவி மக்காவில் இருக்காங்க. மக்காவில் ரெண்டாவது மனைவியை மக்காவிலும் இஸ்மாயில் குழந்தையை விட்டு விட்டு இங்கே முதல் மனைவியோடு இப்ராஹிம் நபி இருக்கிறார். ஏறத்தாழ இப்ராஹிம் நபிக்கு 120 வயது. அப்ப இந்த 12 மலக்குமார்கள் வர்றாங்க, விருந்தாளிகளை உபசரிக்க வேண்டும். இப்ராஹிம் நபி அவங்க ஆளுக்கு ஒரு ஆடை பொறிச்சாங்க. திரும்ப அல்லாஹ் சொன்னான், நீங்கள் விருந்தாளியை சங்கைப்படுத்துங்கள், இது பத்தல. திரும்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் நபிகிட்ட வெஜிலி காளை கன்றை பொறித்து வையுங்கள் அப்படின்னு சொன்னான். தலைக்கு ஒரு காளை கன்று 12 பொறிச்சாங்க. என்னுடைய சங்கை விருந்தாளியை நான் கவனித்து விட்டேனா அப்படின்னு கேட்டப்ப, இல்லை இப்ராஹிமே, உணவை பொறிச்சு வச்சாச்சு, அப்படி இருந்தும் அல்லாஹ் முழுமைப்படுத்தவில்லை என்று சொல்லுகிறான். இப்ராஹிம் நபி விளங்குனாங்க, பொறித்த அந்த உணவை கையால் எடுத்து வைக்க வேண்டும். வீட்டுக்கு விருந்தாளி வர்றாங்கன்னா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டுட்டு நீங்க அப்புறம் பார்ப்போம் அப்படி போறதல்ல உபசரிப்பு. நம்ம கையால் ஏதாவது எடுத்து அவர்களுக்கு வைக்க வேண்டும். அது எவ்வளவு உயர்வான பொருளாகவும் இருக்கலாம், சாதாரண பொருளாகவும் இருக்கலாம். வந்த விருந்தாளிகள் நீங்கள் மன்னரிடம் சென்றாலும் அந்த மன்னர் தன் கையால் உங்களுக்கு பரிமாறினால்தான் அந்த விருந்து உபசரிக்கப்பட்ட விருந்து என்று குரானில் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இப்ராஹிம் நபி 12 காளை கன்றை பொறிச்சு தன் கையால் எடுத்து பரிமாறினாங்க. இந்த மலக்குமார்கள் வந்தாங்கல்ல, அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் உள்ளே வருகிற போது சலாம் சொல்லிட்டு தான் வந்தாங்க. இப்ராஹிம் நபி பதில் சலாம் சொன்னாங்க. அன்னைக்கு சலாம் சொல்ற பழக்கமே இல்லை. தப்சீர்கள் எழுதுகிற போது அன்னைக்கு அந்த பழக்கமே இல்லை. அதனால் இப்ராஹிம் நபி இவங்க யாரோ புதுசா இருக்கு, புதுசா சலாம்லாம் சொல்றாங்க அப்படின்னு ஒரு உணர்வு இருந்துச்சு. உணவு வைக்கப்பட்டு அவங்க சாப்பிட சொல்லும் போது அந்த மலக்குகள், மனிதருடைய தோற்றத்தில் வந்த மலக்குகள் கேட்டாங்க, நாங்க சாப்பிட்டா நீங்க எங்களுக்கு ஏதாவது கைமாறு செய்யணும், என்ன கைமாறு செய்வீங்க? இப்ராஹிம் நபி சொன்னார்கள், என்னுடைய கைமாறு என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒன்றை சொல்லி தருகிறேன், நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி சாப்பிடுங்க.
சாப்பிட்டு முடித்ததற்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லுங்கள், இதுதான் என்னுடைய கைமாறு. இப்ராஹிம் நபி சொல்லி கொடுத்ததற்கு பின்னாலும் அந்த மலக்குகள் சாப்பிடல. ஏன்னா மலக்குகள் சாப்பிட மாட்டாங்க, தண்ணியோ உணவோ அவங்களுக்கு தேவையில்லை. இப்ராஹிம் நபி அவர்கள் ஃபௌஜஸ ஃபீ நஃப்ஸி மகீஃபா, உள்ளத்தால் பயந்தாங்க, இவங்க விரோதியோ. ஏன்னா விரோதி தான் ஒருத்தர் வீட்டுல போய் பிடிக்காத ஒரு வீட்டுல சாப்பிட மாட்டான். நீங்க பிடிக்காத ஒரு வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா தண்ணி கூட குடிக்க மாட்டீங்க. இல்லை நான் குடிக்க மாட்டேன், எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுபோன்று இவர்கள் இவ்வளவு தூரம் வந்து உணவு வைக்கப்பட்டு சாப்பிடலையே, அப்ப நமக்கு இவர்கள் விரோதியா என்று நினைக்கிற போதுதான் அந்த மலக்குகள் சொன்னார்கள், காலூலா தகஃப், நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயப்பட வேண்டாம். பஷர்நாஹு பிகுலாமின் அலீம், உங்களுக்கு அறிவுள்ள ஒரு குழந்தை பிறக்கும், உங்களுக்கு சோபனம் சொல்வதற்குத்தான் நாங்கள் வந்தோம், நாங்கள் மனிதர்கள் அல்ல, நாங்கள் மலக்குகள். இந்த செய்தியை வீட்டுல ஒரு ஓரத்துல நின்று மனைவி சாரா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வயதான மூதாட்டி அந்த அம்மா கேட்டுட்டு ஃபக்பல திம்ராத்துகு பிஸர்ரத்தின் ஃபசக்கத் வஜ்ஹா, சத்தம் போட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இப்ராஹிம் நபியுடைய மனைவி சத்தம் போட்டு அவர்களுக்கு முன்னால் தன் முகத்தை முக்காடு போட்டு கொண்டு அந்த அம்மா சொன்னார்கள், அஜூசுன் அகீம், நானோ வயதான மூதாட்டி, நான் ஒரு மலடி, எனக்கு குழந்தை பிறக்காது, எனக்கு வயசாயிருச்சு, இப்ப வந்து நீங்க எனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்றீங்களே, சோபனம்னு சொல்றீங்களே, அறிவுள்ள ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் என்று சொல்றீங்க, இது எப்படி சாத்தியம்? மலக்குகள் சொன்னார்கள், காலு கதாலிகி கால ரப்புகி, அவ்வாறுதான் அல்லாஹ் சொன்னான், அது அப்படியே ஆகும். இன்னஹு ஹுவல் அலீமுல் ஹக்கீம், அவன் அறிந்தவன் ஞானமுடையவன் என்று சொல்லிவிட்டு ஜிப்ரீல் அவர்கள் சாராட்டு வீட்டினுடைய அந்த முகத்தை காமிச்சாங்க. வீட்டினுடைய முகத்தை பார்த்தால் அந்த முகத்துல திடீர்னு ஒரு செடி வருது, அது அப்படியே பசுமையாகுது, அதிலிருந்து காய் கனியாக தொங்குகிறது. இது உடனே நடந்தது. இதை பார்த்த சாரா நம்பினார்கள், நமக்கு இது போன்று குழந்தை உண்டாகும், அது வளரும், அது நம்ம கனியாக அது கிடைக்கும் என்று அந்த ஓமையை பார்த்துதான் சாரா நம்பினார்கள். இந்த சாராவிற்கு குழந்தை பிறக்கிற போது வயது 99 வயது என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். ஆக இந்த நிகழ்வு எதை சொல்கிறது என்றால், எந்த சூழ்நிலையிலும் அல்லாஹ்வின் மீது நிராசை ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் இதை நமக்கு தரமாட்டான், நம்ம வாழ்க்கை இப்படிதான், இந்த கஷ்டத்தை அனுபவிச்சுதான் ஆகணும், அப்படி இல்லாமல் அல்லாஹ்வை நம்பி இருந்தால் எந்த வயதிலும் எந்த சூழ்நிலையிலும் அவன் அதை மாற்றக்கூடியவன் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி தருகிறது. இரண்டாவது செய்தியாக வத்தூர், தூர்சீனா மலை குறித்து ஓதப்பட்ட அந்த சூரா மாலஹு மின் தாஃபி என்ற ஒரு வசனம். அல்லாஹ்வை தடுப்பவன் யார்? அல்லாஹ் ஒருவனுக்கு தண்டனை கொடுக்க நாடிவிட்டால் எவனாலும் அதை தடுக்க முடியாது என்ற வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவில் மஸ்ஜித் நபவியில் மக்ரிப் தொழுகையில இந்த தூர் என்ற அத்தியாயத்தை ஓதுறாங்க. பத்ரு போர் நடந்த காலம், பல குறைஷிகள் கைதியாக பிடிக்கப்பட்டு மஸ்ஜித் நபவியில இருக்கிறாங்க. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சிபாரிசுக்கு பேச வருகிறார் ஜுபைர் இப்னு முத்இம் என்ற ஒரு மனிதர். ஒரு முஸ்லீம் அல்ல. இவருடைய தந்தை நாயகத்திற்கு உதவி செய்தவர். நாயகம் தாயிஃபுக்கு போய் மக்காவுக்குள்ள வரும்போது அனுமதி கிடைக்கல. இந்த மனிதனுடைய தந்தை தான் முகம்மது அவர்களுக்கு நான் பொறுப்பு, நீங்க அவரை மக்காவுக்குள்ள விடுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவுக்கு கொண்டு வந்து பாதுகாப்பு கொடுத்தார். அந்த மனிதருடைய மகன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க வர்றாரு. நாயகம் பதிலில் சொன்னார்கள், எனக்கு உதவி செய்த முத்தைம் உயிரோடு இருந்தால் இந்த பத்ர் கைதிகளை நான் விடுதலை செய்வேன், அவர் இன்று உயிரோடு இல்லை என்று சொன்னார்கள். இந்த முத்தைமுடைய மகன் ஜுபைர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க பள்ளிவாசல் வாசல்ல வந்து நிற்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிபுடைய தொழுகையில் இந்த சூறாவை ஓதுகிறார். நாயகத்துடைய குரல் வலிமை, இந்த குர்ஆனுடைய அர்த்தம் அவருடைய உள்ளத்தில் கொண்டு போய் சேர்கிறது. மாலஹு மின் தாஃபி, அல்லாஹ் தண்டனை கொடுக்க நாடினால் யாரும் தப்ப மாட்டார்கள் என்ற அர்த்தம் வருகிற போது இந்த ஜுபைர் கண்கலங்கி அழுகிறார். நேராக பள்ளிவாசலுக்குள் வருகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கிறார். பார்த்துவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, நான் முஸ்லீம் ஆகிவிட்டேன், அல்லாஹுவை இறைவனாகவும் உங்களை திருத்தூதராக நான் ஏற்றுக்கொண்டேன், நீங்கள் ஓதிய அந்த வார்த்தை ஒவ்வொன்றும் அற்புதமானது, நீங்கள் உண்மையைத்தான் பேசுகிறீர்கள், உண்மையைத்தான் சொல்லுகிறீர்கள் என்று அவர் ஈமான் கொண்ட செய்தியை தப்சீர்களில் பதிவு செய்கிறார்கள். அன்பானவர்களே, குர்ஆனுடைய ஆயத்தை நாம் ஓதுகிறோம். அதனுடைய அர்த்தத்தை நீங்கள் படித்தால் உங்களுடைய ஈமானும் உங்களுடைய அறிவும் மென்மேலும் வலுப்பெறும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
அந்த நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற நன்னசீபை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.